ஒரு முத்து பதித்தது போலே
தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே எந்த பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீ விட்டு கொடுத்திடலாமோ? ஆ ஆ தங்க பதக்கத்தின் மேலே
ஒரு முத்து பதித்தது போலே
எந்த பட்டு கண்ணங்களின் மேலே
உன்னை தொட்டு தழுவிடலாமோ,
நீ விட்டு கொடுத்திடலாமோ? முல்லைப்பூ பல்லக்கு ஆடை சுமந்து மெல்ல தவிழ்ந்தது கண்டு, முல்லைப்பூ பல்லக்கு ஆடை சுமந்து மெல்ல தவிழ்ந்தது கண்டு, ஒரு கோடி என்ன மாசை நெஞ்சில் மின்னி மறைவது உண்டு, ஒரு கோடி என்ன மாசை நெஞ்சில் மின்னி மறைவது உண்டு. அழகு நடையை பழகும் சிலையை அணைக்க வந்தேனே, இதழ்கள் பொழியும் அமுத மழையில் ரசிக்க வந்தேனே.
தங்க பதக்கத்தின் மேலே
ஒரு முத்து பதித்தது போலே
ஒரு பட்டு கண்ணங்களின் மேலே
ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ, நீ விட்டு கொடுத்திடலாமோ? பட்டாடை தொட்டாட தென்றல் துணிந்து பக்கம் நடந்தது என்ன? பட்டாடை தொட்டாட தென்றல் துணிந்து பக்கம் நடந்தது என்ன? அன்பு காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன? அன்பு காதல் தலைவன் காவல் இருக்க தொட்டு இழுப்பது என்ன? நதியில் நனையும் மலரின் உடலில் குளிர் இருக்காதோ? ஒருவர் மடியில் மயங்கும் பொழுது சுகம் பிறக்காதோ? தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே எந்தன் பட்டு கண்ணங்களின் மேலே
உன்னை தொட்டு தழுவிடலாம்.
நீ விட்டு கொடுத்திடலாம். கொத்தோடு முத்தாடும் வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? கொத்தோடு முத்தாடும் வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது அந்தி மாலை பொழுது காதல் நினைவை தொட்டு இழுப்பது என்ன?
என்ன?
அந்தி மாலை பொழுது காதல் நினைவை தொட்டு இழுப்பது என்ன? ஊரு உறவும் அறியும் வரையில் கண்கள் மட்டோடு, ஊரு உறவும் அறியும் வரையில் கண்கள் மட்டோடு, மணமாலை தோளில் சூடும் பொழுது கைகள் தொட்டாடு, மணமாலை தோளில் சூடும் பொழுது கைகள் தொட்டாடு. தங்க பதக்கத்தின் மேலே
ஒரு முத்து பதித்தது போலே
என்ன பட்டு மேலே
உன்னை தொட்டு தழுவிடலாம்.
நீயும் விட்டு கொடுத்திடலாமோ? ஆ ஆ.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம்மா, வாழ்க வளமுடன், பல்லாண்டு காலம் வாழ்க வளர்க.
சரிங்கம்மா சரிங்க.
ஏ இன்னும் ஏதோ சொல்ல வர.
அம்மா வணக்கம்.
வணக்கம்மா, வாழ்க வளமுடன், பல்லாண்டு காலம் வாழ்க வளர்க. அப்பா வந்து புதுசா ஒண்ணுதான் வேலைக்கு சேர்த்திருக்காரா?
ஆமாங்கம்மா, நேற்று செத்துருக்காரு.
உன் பேர் என்னம்மா?
என் பேரு தாம்மா வந்து புதுசா வச்சிருக்காருமா. அவரே ஒரு பேரு வச்சிருக்காரு.
எங்க அப்பா வச்சாரு. அப்படியே
அவருக்கு பிடிச்சது மாதிரி இருக்கணும்னு சொல்லி அவரா வச்சார்.
சொல்லுமா, என்ன பேரு?
பேரு வந்து புல் புல் தாரா.
என்னது என்னது? என்ன நிக்கிறதே அடக்க உடக்காம நிக்க, என்னம்மா இடுப்புல முட்டு கொடுத்து நிக்கிறேன் என்ன?
அந்த பேரு தான்.
ஏய் என்னடி பேரு இது?
அடக்க ஒடுக்க. என் பேராம்மா? என் பேர் என்ன பேருன்னு கேக்குறீங்க?
என்ன பேரு?
என் பேட்டு பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா கொலா புட்டு கருப்பாய். இந்த வியாபாரம் பார்த்தேன் ஒரு ஆறு மாசம்.
அப்படியா? அதுக்கு முன்னாடி பேர் வச்சிருப்பாங்களே, வியாபாரம் பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு பேர் வைப்பாங்க. குழந்தையில நீ பிறந்தான்னு ஒரு பேர் வச்சிருப்பாங்களே, என்ன பேரு?
அந்த என் பேரு ஆனந்த ராணி.
ஏய் ஒரு பேரா சொல்ற, என்னடி இத்தனை பேர் சொல்ற?
ஏமா அங்கங்க ஒரு பேர் வச்சாங்க.
நீ உங்க அப்பா அம்மா வச்ச பேரு சொல்லுமா.
அது வந்து ஆனந்த ராணிமா. நான் ஆமா அது ஆமா
ஆனந்தராணி, நல்ல பேரு, உனக்கு ஏத்த மாதிரி வச்சிருக்காங்க. சிரிச்சுக்கிட்டே இருக்க, இழிச்ச வாயா இருப்ப போல. இல்லடி சிரிச்சுக்கிட்டே இருக்கல.
ஆமாங்க.
அப்ப சிரிப்புக்கு இன்னொரு பேர் என்ன?
சிரிப்புக்கு இன்னொரு பேர் இழுத்தவர்.
இழிப்பு. அப்ப இழிச்ச வாய் தானே நீனு?
ஆமா, சிரிப்புக்கு இன்னொரு பேரு இழிப்பு. இவளுக்கு ஒரு வாரமா வெயில்னால ஓடுதான் கழிப்பு.
நல்லா பேசுறியே.
ஆமா
இருக்கட்டும். அப்பா என்ன சொன்னாரு? கண்ணு கருத்துமா காவலுக்கு போக சொல்லியிருக்காரு. அதனால பெண்கள்லாம் சேர்ந்து கண்ணு கருத்துமா காவலுக்கு போக போறோம்.
ஆமாங்க.
அதனால வந்து ஒழுக்கமா இருக்கணும்.
ஏன் இப்ப என்ன
நீ எப்படி பொம்பளை பிள்ளை மாதிரியே இருக்கு? எப்படி?
பொம்பளை பிள்ளை
அப்ப பொம்பளை பிள்ளை தானம்மா.
ஏன்னு கேளுங்க, மூணு டப்பா வெள்ளை சிமெண்ட் அடிச்சிருக்கு மேல.
ஏன் எப்படி
காலையில பாத்தீங்கன்னா சாணி வரக்க கூட.
இருந்தாலும் அந்த லட்சணம் வராது இல்லையா? உனக்கு அந்த லட்சணம் இருக்குடி.
ஆமா ஆமா
அது என்னது பெயிண்ட் அடிச்சியா? அது ஆங்கில வார்த்தை தானே, பிச்சு விடுவேன்.
ஆமா ஆமா.
இருக்கட்டும். அதனால போவோமா?
போவோம் போ.
போவோமா ஊர்வலம்?
ஆமாங்க, புடிங்க பாப்போம்.
போமா?
தொண்டைக்கு வேலை செய்யல.
போவோமா ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கும். பூலோகம் எங்கெங்கும் பாடும் பொன்னியாரும் பாடும் காலம் தோறும் காலம் யாவும் பேரின்பம் காணும் நேரம் ஆனந்தம். போவோமா ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கோ. அரண்மனை கிளி தரையில கொடி நடக்குமா அடுக்குமா? அடியில் வெட்ட வெளி வெயிலில உள்ள சுகம் அரண்மனை கொடுக்குமா? குழு குழு அறையில கொஞ்சம் கொஞ்சம் தவழ்ந்தது குடிசைய விரும்புமா?
சிலு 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 இங்கிருக்கும் காத்து எங்க அடிக்குமா கிடைக்குமா?
அடிக்குமா பழுங்கு போல உங்கீடு வெளியில பள்ளம் மேடு வரப்பு மேடும் வயலோடு பறந்து போனேன் பாரு. அதிசயமான பெண்தானே
ஒரு சுகம் தேடி வந்தேனே.
நீ, அதிசயமான பெண்தானே, புது சுகம் தேடி வந்தேனே. ஊர்வலம் உலகம் கொட்டுகிற அருவி மெட்டு கட்டு குருவி மடடடா அதிசயம். கற்பனையில் மிதக்குது கண்டதை ரசிக்குது இதில் என்ன ஒரு சுகம். ரத்தினங்கள் தவழுது முத்துமணி ஜொலிக்குது நான் தீடும் நதியிலே. உச்சந்தல சொல்லுது உள்ளுக்குள்ள மயங்குது எனக்கு ஒன்னும் புரியல. கவிதை பாடும் காவேரி ஜதியை கேட்டு ஆடும். அணைகள் நூறு போட்டாலும் அடங்கிடாமல் ஓடும்.
போதும் போதும் உன் பாட்டு,
புறப்பட போற நிப்பாட்டு, அட போதும் போதும் உன் பாட்டு.
புறப்பட போறேன் நிப்பாட்டு.
போவோமா ஊர்வலம் உலகம் எங்கே? ஓடும் பொன்னியாரும் பாடும் காலம் தோறும் காலம் யாவும் பேரின்பம் காணும் நேரம் ஆனந்தம். போவோமா ஊர்வலம் உலகம் எங்கெங்கோ. இப்படி பாடிக்கிட்டே நந்தவனத்துக்கு வந்துட்டோம்.
அடடடடா.
ஆ, குயில்கள் கூவுவது, மயில்கள் ஆடுவது, இந்த இடத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உனக்கு எப்படி இருக்கு ஆனந்த ராணி?
எனக்கு வந்த வெயிட்ட வச்சிருந்தாலும் கொஞ்சம் அழுத்தமா தான் இருக்கு.
ஏய், உன் மனசு எப்படி இருக்கு இந்த இடத்த பார்க்கும்போது?
மனசு மகிழ்ச்சியா இருக்கு.
மகிழ்ச்சியா இருக்கு. உனக்கு எப்படிமா இருக்கு?
ஆமாங்க ஆமாங்க.
மகிழ்ச்சியா இருக்கா? அதனால இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு மனசுல இருக்க உண்மையெல்லாம் சொல்லணும் போல இருக்குடி.
என்னங்கம்மா அப்படி என்னங்கம்மா உண்மை மறைச்சு வச்சிருந்தீங்களா அவளை?
சொல்லவா? என் கனவுல ஒருத்தர் வந்தாரு.
யாருமா அவரு?
அவள்கிட்ட அவள்கிட்ட சொல்லுங்க.
அவர் எப்படி இருந்து
ஏமா அவர் யாருமா அவரு?
உன் முகத்தை பார்க்கும்போதே எனக்கு சொல்லணும்னு தோணுது. நீ
ஆமா ஆமா ஆமா,
சும்மா சொல்லுங்க.
யார்கிட்டயும் சொல்ல மாட்டல்ல?
சத்தியமா சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
சொல்லிடாதடி.
ஆமா சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
எங்க அம்மாட்ட மட்டும் சொல்லிடாத. சொல்லவா சொல்லவா சொல்லவா?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இப்பதான் சொல்லுவேன்.
சொல்றேன் கேளுங்க. அவர் வந்து கனவுல வந்தவர் எப்படி இருந்தார் தெரியுமா?
எப்படி இருப்பாரு சொல்லுங்க பாப்பா.
அடையாளத்தை சொல்லுவோமா? சொல்லிட்டு
அடையாளம்
ஆமாங்க.
கிளம்பிடுவோமா? காசு கொடுக்க மாட்டாங்க. இருக்கட்டும். அவர் வேல் பிடிச்சிட்டு வந்தாரு.
வேலு பிடிச்சிருந்தாரா?
ஆமா, வேல் பிடிச்சிருந்தாரு.
அப்ப வந்து இரும்பு பற்ற வேலை வைக்கிறவரா இருப்பார்.
ஏய், வேலு பிடிச்சிருந்தாரு, கடவுளை வந்தவர், தெய்வீகமான.
அப்ப வேலை அடிக்கிறது. ஆமா, வேற ஏதாவது அடையாளம்?
வேற ஒரு அடையாளம் சொல்லவா?
ஆமாங்கம்மா.
அவர் பட்டை போட்டிருந்தாருமா.
என்னங்கம்மா எப்படி எப்படியோ சரக்கு வீரன்லாம் வந்திருக்கு இப்ப லேட்டஸ்டா. அப்ப ஏன் போய் பட்டையை குடிக்கிறாருன்னு கேக்குறேன்.
என்ன நீ சொல்ற?
லேட்டஸ்டா டைம் பண்றாம இருக்கு, ஓல்டு மங்கு, அதே மாதிரி சுனோ ஓட்கா,
ஏய் குடியார பொம்பளையா,
இது பேருல என்னடி? இது நீ என்ன சொல்ற?
எல்லாம் தீர்த்தங்கள்.
பல விதமான தீர்த்த.
ஏய், நான் சொல்றது பசுபதி பாசம் சொல்லி முப்பட்டை.
நீங்க சொல்றது பசுபதி பாசம் சொல்லக்கூடிய பட்டை. நான் சொல்றது என்ன தெரியுமா?
என்னது?
எக்ஸ்பிரஸ் செட்டு மானிட்டர்ங்கிற பட்டை.
அதுக்கப்புறம் ருத்ராட்ச கொட்டை போட்டிருந்தாரு.
அப்ப தெரிஞ்சு போச்சு, கொட்டை தான் போட்டிருந்தாரா?
சொல்லு. ஆமா, ஒரே ஒரு கொட்டை.
ஒத்த கொட்டையா அவரு?
ஆமா ஆமா, ஒரு கொட்டை.
ஒத்த கொட்டை தானா? அப்ப வந்து அவர்தான் பல்லார் அந்த கார்த்தியசாமி.
என்னது வல்லாளப்பட்டி? என்னது எனக்கு தெரியாதுப்பா, நான் போறேன். ஏய், ருத்ராட்ச கொட்டை போட்டிருந்தாரு பைத்தியக்காரி.
மதன்ராஜ் நல்ல வயலா இருந்தாப்லையே, எப்படி ஆயிட்டாப்ல?
ஏய், என்ன சொல்ற நீனு? அதுக்கப்புறம் ஒரு காலுக்கு பாம்பு இருந்துச்சு. என்ன கனவுலடி?
கனவுலையா?
கனவுல பாம்பு இருந்துச்சு, சேவல் இருந்துச்சு, மயில் இருந்துச்சு, ஆட்டுக்கடா இருந்துச்சு. இவர் யாரு நீ சொல்லு. இத்தனை அடையாளமும் சொன்னதுக்கு அப்புறம் நீ தப்பா சொல்லுவியா?
தெரியும் தெரியும்.
சொல்லு.
அருப்புக்கோட்டை எஸ்பிகே பள்ளிக்கூடத்துல பொருள் காட்சியில சர்க்கஸ் போடுறவர் கண்டுபிடிச்சிட்டேன்.
என்ன கை தட்டுறீங்களே, என்ன இத்தனை அடையாளமும் சொல்ல அறிவு கெட்டவனே. அவர் இல்லடி, எத்தனை அடையாளம் சொல்லியிருக்கேன்.
அப்புறம் யாரு?
வேலு வச்சிருப்பாரு, பட்டை போட்டிருப்பாரு.
வேணு வேற வச்சிருக்காரா?
கொட்டை வேற போட்டுப்பாரு.
ஆமா, என் பேர்ல தான் ஓடுது ரெண்டு வேனு. சும்மா இருற. இல்லன்னு அவங்க யார் தெரியுமா?
யார் அவங்க?
சொல்லவா சொல்லவா சொல்லவா?
சொல்லுங்கம்மா. ஏமா நாடகம் இன்னும் மூணு நாடகம் வைக்கணும் போலயே நீங்க சொல்றதுக்குள்ள.
வெக்கமா இருக்கு எனக்கு.
சும்மா சொல்லுங்க, சொல்லுங்க பாப்போம்.
சொல்லவா? அவர் நம்ம குலக்கடவுள் முருகர். ஏன் நீ என்ன ஆச்சரியப்படுற? ஆமா, அவர் அவ்வளவு பெரிய ஆள் தானே. ஏ, உன்ன மாதிரி கஞ்சா குடிக்க காதலிப்பேன். அவர் அவர் எப்பேற்பட்ட ஆள்?
ஏய்
ஏ, எல்லாரும் பார்த்தோன்னே கையெடுத்து கும்பிடுற ஒரு கடவுளை நான் காதலிக்கிறேன்.
ரொம்ப ரைடா இருக்கு, எங்க வாங்குவ?
ஏய் சொல்றி, அவரை பத்தி நான் சொல்லவா?
ஏன் சொல்லுங்க பாப்போம்.
சொல்லவா சொல்லவா?
ஆமாங்க சொல்லுங்க.
ஏய் போங்கப்பா போங்க.
அவருக்கு மட்டும்தான் பொருத்தமா இருக்கும் இந்த பாட்டு.
அடே அடேப்பா, உங்களுடைய சொந்த கற்பனை இல்ல, ஏன் சொல்லுங்க.
நானே எழுதுறேன் அவருக்காக. ஆமா ஆமா, அவருக்கு மட்டும்தான் நீ பொருத்தமா இருக்கும்.
ஏ
யாருக்கு? நான் காதலிக்கிறவருக்கு. சொல்லாம தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டாக்கி புட்டா தூக்கம் இல்லாம. சொல்லாம தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டாக்கி புட்டா தூக்கம் இல்லாம, என் காட்டுக்கார மேடெல்லாம் இல்லாம, அட குத்த வச்ச முகர கூச்சம் இல்லாம, சும்மா சும்மா கண்ணாடிய பார்க்க வச்சானே, பத்து முறை பவுடர் அள்ளி பூச வச்சானே, விதவிதமா வெக்கப்பட கத்து தந்தானே, ரகரகமா கனவுல தான் முத்தம் தந்தானே, ஏ பம்பரமா என்ன அவன் ஆக்கி புட்டானே, அவன் பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே, ஏ பம்பரமா என்ன அவன் ஆக்கி புட்டானே, அவன் பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே, சொல்லாம தான் சொல்லி புட்டான் மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டாக்கி புட்டா தூக்கமே இல்லாம. அவன் போட்ட சட்டை எடுத்து நான் போட்டு பார்க்க ஆசை வந்துச்சு, என் முந்தான இல்லாம முகத்தை அதை தொட்டு பார்க்க போத வந்துச்சு, கையும் காலும் தாரக்க அடிச்சு வானம் தாண்டி தான் போக கூடுச்சு, கையும் காலும் தாரக்க அடிச்சு வானம் தாண்டி தான் போக கூடுச்சு, அரணா கொடியாட்டம் அவனை சுத்தி கிடப்பேனே, அவனோடு பிரிஞ்சாலும் நான் விட்டு பிடிப்பேனே, சொல்லாம தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டாக்கி புட்டா தூக்கமே இல்லாம. ஏய் நான் இப்ப பாட போறது அவருக்கு மட்டும்தாண்டி பொருத்தமா இருக்கும் இந்த உலகத்திலே.
அடேப்பா, நல்லா ஆமாங்க, சொல்லுங்கம்மா.
நல்லா கேளு, கேக்குறியா? சொல்லவா? அவன் காலழக பார்த்து பார்த்துதான் வைகை நதிக்கரைய கட்டி வச்சாங்க. அவன் காலழக பார்த்த பின்னால வருஷ நாத்து மழை சின்னதுன்னாங்க. ஐயோ பயப்புள்ள செக்க சவப்புடா, கண்ணு முடியும் தான் உடம்பு கருப்புடா. ஐயோ பயப்புள்ள செக்க சவப்புடா, கண்ணு முடியும் தான் உடம்பு கருப்புடா. அழகே தேராட்டம் அவன் அடையும் இருக்கோட்டா, ஆயுள் முழுக்க அவன் நடப்பேட்டா. சொல்லாம தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டு ஆக்கி புட்டா தூக்கம் இல்லாம, என் காடுக்கிற மேடெல்லாம் இல்லாம, அட குத்த வச்ச முகர குச்சம் இல்லாம, சும்மா சும்மா கண்ணாடிய பார்க்க வச்சானே, பத்து முறை பவுடர் அள்ளி பூச வச்சானே, விதவிதமா வெக்கப்பட கத்து தந்தானே, ரகரகமா கனவுல தான் முத்தம் தந்தானே, ஏ பம்பரமா என்ன அவன் ஆக்கி புட்டானே, அவன் பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே, ஏ பம்பரமா என்ன அவன் ஆக்கி புட்டானே, அவன் பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே. அதனால பறவைகள்லாம் வருது. ஆளோ ஆளோ.
இருங்க இருங்க, என்ன ஆளோட நோலெல்லாம் அதெல்லாம் வந்து மதுரை பாண்டி கோயில்ல வச்சுக்கிறேன்.
என்னடி அப்புறம்
சம்பளம் எட்டாயிரம் ரூபாய் சம்பளம் வேணும்னு சொல்லி அண்ணன் கூட்டு வந்திருக்காரு. அப்புறம் சும்மா ஆளோளம் கீழோளம் காலையில வந்து ஊர்ல,
என்னது பறவையை விரட்ட தாண்டி இருந்தோம்.
அதானே.
ஆமா ஊர்ல வாங்குற காசுக்கு ஒண்ணு ஒண்ணு கண்டிப்பா உழைக்கணும்.
பாரு, நான் எல்லாருக்கிட்டையும் சொல்லுவேன், நீ என்கிட்ட சொல்ற.
இல்ல இல்ல, இவ்வளவு நேரம் மங்கு மங்குன்னு குதிச்சு கிடந்திருக்கான்.
இருக்கட்டேன்.
ஆமா.
இந்த தார்பாயி வேற வலிக்கிட்டே போகுது. அதுலயும் நான் நாலு குத்தாட்டம் போடுங்க.
ஆமா, எனக்கு பயமா இருக்கு. நீ என்னடி சொல்ல வர?
நேத்து போன ஊர்ல எல்லாம் கரண்ட் கம்பி எல்லாம் ஏறி இருக்கு.
ஏய்,
கரண்ட் கம்பியில ஏறி இருக்காங்க.
அடிச்சு விடுவேன்.
ஆனா வந்து அப்புறம் நீங்க இல்லையா?
கரண்ட் கம்பியில ஏறணும்னா
அது நாலு ஆட்டம் போடணும்.
அது வேற ஒருத்தவங்க.
ஆமா,
ஆமா, நாலு ஆட்டம் போடாம போக கூடாது.
எனக்கு ஆட தெரியாதுடி.
ஆட தெரியாதுன்னா நான் சொல்லித்தரேன், பூரா பொய். ஆட தெரியாதுன்னா வந்து இருநூத்தி எழுபது
நீங்க எல்லாருமே வேற ஒருத்தவங்க ஞாபகத்தை வச்சுட்டு சொல்லிட்டு இருக்கீங்க நான் நினைக்கிறேன். நான் அவங்க கிடையாது. ஆனா எனக்கு ஆட தெரியாது.
அந்த மைக்கு அமர்த்திருந்தேன். இருநூத்தி இருபது ரூபாய்க்கு மேல சம்பளம் கொடுக்க கூடாது. ஆடாம போனா வந்த பசு காசுக்கிட்டே ரெண்டு பேருக்கும் கொடுக்கணும். அப்ப இருநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா தான். ஆமா ஆமா ஆமா,
இருக்கட்டும். ஏ எனக்கு ஆட தெரியாது, நிஜமான ஆட தெரியும், எனக்கு பாட தெரியும். அதுக்கு நாரதர் வருவாரு, மட்டையை உடைச்சு அனுப்புவோம்.
அவ அவளோட
அது ரெண்டாவது.
ஆ
முத இங்க ஆடணும், அப்புறம் எதுக்கு மேடை ஓட்டு? இந்த தண்டி மேடை சும்மாவா ஓட்டு வச்சிருக்கு?
அப்படியா?
ஆடுங்க,
நீ சொல்லி தரியா?
அவளோட ரெண்டு ஆட்டத்தை போடுங்கம்மா.
நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு.
அவங்க யாருமே எதுவுமே சொல்லாம உட்காந்துருக்காங்க. நீ ஏன் எதுக்கு மாட்டி விடுற என்ன?
இல்ல அண்ணே வள்ளியம்மா ஆடணும்னு சொல்றாள், கை தூக்குனேன்.
ஆமா, அதான் தாய்மாரெல்லாம் கை தட்டாங்க.
அந்த பாருங்க, அந்த சும்மா கிடையாது. கையை அந்த கையை தூக்குன்னு சொன்னா அவர் கம்பா தூக்குறாரு.
அது ஆடுனா என்ன, இல்ல ஆடாட்டி எனக்கு என்ன?
அந்த சொல்லிட்டாரு மாமா. அந்த ஆடுங்க பச டிரைவர் மாமா சொல்லிட்டாரு.
நீ சொல்லி கொடுக்குறியா? அடியே டேய், நீ சொல்லி கொடுக்குறியாடி?
நான் சொல்லித்தரேன்.
அப்படியா?
ஆமாங்கம்மா, சரிங்கம்மா.
நான் எப்படி ஆடணும் அதே மாதிரி ஆடணும், எதுவுமே மாறக்கூடாது, அப்படியே ஆடணும்.
அப்படியா அப்படியா இருக்கு.
அப்படியே ஆடினா உங்களுக்கு சம்பளம் கிடையாது.
அப்படியா இருந்தா சம்பளம் கிடையாதா?
அப்படியே நீங்க ஆடல ஏதாச்சும் மாத்தி ஈத்தி போட்டீங்கன்னா உங்களுக்கு யாருக்கும் சம்பளம் கிடையாது.
ஆ சரி சரிங்கம்மா, சரிங்கம்மா, சரி கண்டிப்பா.
நான் எப்படி ஆடணும் அதே மாதிரி ஆடணும். கூடலூர் குண்டு மல்லி வாழ பிடிக்க வந்த வள்ளி, கூடலூர் குண்டு மல்லி வாழ பிடிக்க வந்த வள்ளி, வாச கொத்தமல்லி வாமா கொஞ்சம் தள்ளி, வாச கொத்தமல்லி வாமா கொஞ்சம் தள்ளி, கூடலூர் குண்டு மல்லி வாழ பிடிக்க வந்த வள்ளி.
ரெடி, கூடலூர் குண்டு மல்லி மாட பிடிக்க வந்த வள்ளி. அதை எடுத்து கூடாங்க, எடுத்து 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 எடுத்து. கூடலூர் குண்டு மல்லி என்ன பிடிக்க வந்த வள்ளி. ஓடு. ஏய் அம்மா பாத்தாருமா. திருச்சி சேலம் தஞ்சாவூர் தாண்டி பொள்ளாச்சி போடு போடு. ராணி போலே நாட்டியமாடி வந்தேன் ஊருக்குள்ளே. போடவே ஏ ஒட்டு வச்சே தூங்க கூடும் ஊருக்கு நீயும் மகுடம், நீ தொட்டு தொட்டு எடுத்து வரும் ஜோரான தங்க கரகம். ஏ ராமே ஆண்டாளு ராவண ஆண்டாளு எனக்கு ஒரு பயமும் இல்லை. மாறுகோ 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 ஜோருகோ ஜோருகோ ஜோருகோ. போடு போடு. அஞ்சாறு ரூபாய்க்கு மணி போடு உங்களுக்கு பொறுத்த மோடி.
ஆலோலோ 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 ஆலோலோ.
ஆளம் ஓட்டிடுமானோடு.
அண்ணங்களா தரங்களா பெருத்தொல்லையா, ஐயோ இதை விட்டு போக மனம் இல்லையா, அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
சொத்து மேல எந்த ஆசையா?
ஆரவாரம் போடுவது உங்க பாஷையா, ஆரவாரம் போடுவது உங்க பாஷையா. சோ என்ன விரட்டினாலும் இந்த பறவைகள் போக மாட்டேங்குதேடி.
புற ஞான பறவைகளும்.
அதனால பிரிச்சு காவல் பார்ப்போமா?
ஆமாங்கம்மா.
அண்ணன் முதல் காவலர் இருப்பாரு, தோழின் இரண்டாவது காவலர், நான் பரன் மேல மூன்றாவது காவல் பார்ப்பேன்.
சரிங்கம்மா சரிங்கம்மா சரிங்கம்மா.
மதிப்புக்குரியவங்க யாராச்சும் வந்தா வரவேற்பு கொடுத்து என்கிட்ட அழைத்து வரணும்.
யார்? கண்டிப்பா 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 கண்டிப்பா.
போய் காவல் பார்ப்போம்.
சோ ஆரோலம் சோ.
ஏய்
ஏய் ஒரே லூசு முண்டா போ.
வச்சிருமா.
ஆமா, விரிச்சு விட்டு அந்த ஓரம் படுத்துக்க. எட்டாம் நம்பர் போ. அந்த பக்கம் படுத்துக்க. எதுக்கு கீர் போடவா?